ஒவ்வொரு ஆண்டும் இந்த சித்திரை மாதத்தில் அக்ஷய திருதியை என்று சொல்லி விளம்பரப்படுத்தி தங்க நகை வியாபாரிகள் எல்லாம் மும்முரமாக அங்கே வியாபாரம் செய்கிறார்கள். இதை முதலில் அன்பர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். எதை பற்றியுமே தெரிந்து கொள்வதில்லை. தான் யார், எதற்காக இங்கே பிறந்தோம், நான் உடலா உயிரா, பிறப்பதற்கு முன்பு எப்படி இருந்தோம், இறப்பு என்று வருகிறது தவிர்க்க முடியாதா, அல்லது இறப்புக்கு பிறகு நாம் என்ன ஆகும், எதை பற்றியுமே சிந்திக்காமல் பொருளை மட்டும் வந்து நாடி போகக்கூடிய பொருள் உலகமாக போய்விட்டது. அதனால்தான் இந்த கேடுகள், ஏமாற்றுபவர்கள்லாம் அதிகமாக இருக்கிறார்கள். அதே போல் வந்து பாதரச மணி என்று ஒருத்தன் ஏமாத்துறான், கருங்காலி மணி என்று ஒருத்தன் ஏமாத்துறான். இதே போல் அட்சய திருதியில் நீங்கள் தங்கம் வாங்கினால் பெருகும் என்று ஏமாத்துகிறார்கள். எல்லாமே வந்து ஒரு பெரிய மோசடி. எந்த நூல் ஆதாரமும் இல்லை. அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அட்சய பாத்திரம்னா எடுக்க எடுக்க குறையாதது என்று பெயர். அங்கே மணிமேகலை அந்த வரலாற்றிலேயே அமுத சுரபி என்று அங்கே வரும். உணவு வந்து எடுக்க எடுக்க வராது, ஏழைகளுக்கு எல்லாருக்கு கொடுங்கள் என்று. அதேபோல் உளவாக்கிழி என்று ஞானசம்பந்த பெருமான் ஒரு பையில் வந்து பொற்காசுகள் உள்ள 1000 பொற்காசுகள் உள்ள பையை தந்தையிடம் கொடுத்து அதை எடுத்து நீங்கள் எடுக்க எடுக்க சிவதர்மத்திற்கு எடுக்க எடுக்க குறையாது என்று கொடுப்பார்கள். அதே போல் வந்து நாம் சிவதர்மம் செய்ய வேண்டும். இதை போல் அட்சய திருதியை என்றால் ஒரு சிவதர்மம் எளிய சிவனடியார்களுக்கு கொடுப்பது, சிவ திருப்பணிகளுக்கு கொடுப்பது, இப்படியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இப்படியே ஏமாந்தால் அட்சய திருதியை, அட்சய அஷ்டமி, அட்சய ஏகாதசி என்று ஏமாற்றுவார்கள். கோமல்.